இது உட்கட்சி பிரச்சனை. இதை அதிகமா வெளியில நம்ம பேசக்கூடாது, சொல்றது அந்த நேரத்தை சொல்வது சரியா இருக்காது. அதை நான் அதிகமா சொல்லவும் விரும்பல. இந்த மாநாட்டுக்கு தலைமை பெண்ணுரிமை காவலர், சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற மாநாடு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இன்று மயிலாடுதுறை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்துல நானும் எங்க வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்களும் மற்ற நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, வரக்கூடிய 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூம்புகார்ல மகளிர் பெருவிழா மாநாடு பிரம்மாண்டமா நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு 3 மணிக்கெல்லாம் துவங்கும். இந்த மாலை 3 மணிக்கு மாநாடு துவங்கும். இந்த மாநாட்டுக்கு தலைமை பெண்ணுரிமை காவலர், சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற மாநாடு. இது முக்கியமான மாநாடு. தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற மாநாடா, பெண்களை போற்றுகிற மாநாடா, பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநாடா, இது பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும். பொதுவா தாய் இல்லாமல் நான் இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு வயிற்றுல இருந்து ஒரு தாய் வயிற்றுல இருந்து பிறந்தவங்க தான். அதனாலதான் இந்த மாநாடு எல்லா பெண்களையும் விழிப்புணர்வுபடுத்துகிற மாநாடு அமையும் சொல்லிதான் மாநாட்டுக்கு மிக பெரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். மாநாட்டு பந்தல் இதெல்லாம் பிரம்மாண்டமா ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருந்து அந்த மாநாட்டுக்கு வர்றாங்க. அதுலயும் குறிப்பா இந்த காவிரி பாசன மாவட்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவுலையும், பக்கத்து மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா மாவட்டங்களிலே இருந்தும் பெண்கள் அதிகமா வர்றாங்க. ஆண்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணா இருப்பாங்க. ஆமா, அவரும் இந்த மாநாட்டுல கலந்துக்குவாருன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
பொதுக்குழு வந்து மருத்துவர் ஐயா வந்து கூட்டிருக்காங்க. அதே மாதிரி anbumani ramadoss வந்து 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் இந்த எந்த நாளும் மாநாடு
இது இது இல்ல இது இல்ல இது ஒண்ணு இந்த மாநாடு சம்பந்தமான செய்தி தான் உங்களுக்கு சொல்றோம். இது உட்கட்சி பிரச்சனை. இதை அதிகமா வெளியில நம்ம பேசக்கூடாது, சொல்றது அந்த நேரத்தை சொல்வது சரியா இருக்காது. அதை நான் அதிகமா சொல்லவும் விரும்பல. இது மட்டும் கொஞ்சம் செய்தி, இந்த மாநாட்டு செய்தியா மட்டும் எடுத்துக்கோங்க.
ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு ஒரு கருத்து பேசியிருக்காங்க. பாமக
அதாவது எந்த படுகொலையும் கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது படுகொலையே கூடாது என்பதில் உறுதியா இருக்கிறோம். இந்த படுகொலைக்கெல்லாம் காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்குது. பொதுவாக இதுக்கு எல்லாமே காரணம் போதைப் பொருள் தான், மது தான். இன்னைக்கு இளைஞர்கள் மற்றவங்க எல்லாமே இந்த போதையினால திசை மாறி போறாங்க. இப்போ பாலியல் வன்கொடுமைன்னு சொல்றாங்க. இந்த பெண்கள் பாலியல், சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குது. அதுக்கு உண்டான கடுமையான சட்டங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி எல்லா படுகொலைக்கும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்போறோம். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. முடிச்சுக்கலாங்களா?
சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து திடீர்னு கேள்வி கேட்டா சொல்ல தெரியாது, ஆனா எனக்கு தெரிஞ்சு வச்சிருக்கலாம், எதுவுமே தெரியலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
யாரு
எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அதாவது இல்ல, ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவங்க அவங்க நிலைப்பாட்டுல சூழ்நிலைக்கு தக்க மாதிரி கருத்து சொல்றாங்க.
முதலமைச்சர்.
இன்னொரு கருத்து நம்ம வந்து விமர்சனம் பண்றதா விளக்க சொல்றதா நல்லது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.